திருவெம்பாவை பாடல் எண் ஒன்பது. முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருளே, பின்னை புதுமைக்கும் பேர்த்துமப் பெற்றியனே, உன்னை பிரானாக பெற்ற உன் சீரடியோம் உன்னடியார் தாழ் பணிவோம், ஆங்கவர்க்கே பாங்காவோம், அன்னவரே எம் கணவராவார், அவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம், இன்ன வகையே எமக்கு எங்கோன் நல்குதியேல் என்ன குறையும் இலாமலே எம்பாவாய். பழமையான பொருட்களுக்கெல்லாம் முன்னேயான பழையவனாகவும் புதுமைகளுக்கும் எல்லாம் பிற்பட்ட புதியவனாகவும் விளங்கும் தன்மை உடையவனே, உன்னையே தலைவனாக கொண்டு உன் அடியவர்கள் ஆனோம், உன் அடியார்களின் தாழ் பணிவோம், அவர்களுக்கு தோழர்கள் ஆவோம், உன் அடியார்களை மட்டுமே திருமணம் செய்து கொள்வோம், அவர் உகந்து சொல்வதற்கு ஏற்றாற் போல அவருக்கு அடிபணிந்து தொண்டு செய்வோம். என் தலைவனே, இவ்வாறு அமையும் பேற்றை எங்களுக்கு அருளினால் எந்த குறையும் இல்லாது வாழ்வோம் என்று பெண்கள் பாடுவதாக திருவெம்பாவையின் ஒன்பதாவது பாடலில் மாணிக்க வாசகர் பாடியிருக்கிறார்.